ஹலோ காய்ஸ், இன்னைக்கு குஞ்சு பொரிச்சிருச்சு. எத்தனை பொரிச்சிருக்குன்னு பார்ப்போம். இப்போதைக்கு ஒரு குஞ்சு தான் பொரிச்சிருக்கு. பார்ப்போம் எத்தனை பொரிக்குதுன்னு. இதுதான் அதோட கூடு. என்னடா அடிக்கடி திறந்து பார்த்துக்கிட்டே இருக்கான்னு நினைக்காதீங்க. காரணம் என்னென்னா, குஞ்சு பொரிச்சிருக்கும் போது பொரிச்சதுக்கப்புறம் அந்த கூடெல்லாம் தூக்கி போட்டணும். அங்கனே கிடந்தா மற்ற கூடுல போய் அது மாட்டிக்கிச்சுன்னா குஞ்சு வெளியே வர முடியாமல் செத்து போயிடும். பாருங்க, இந்த ஒரு குஞ்சு வெளியே வந்துருக்காங்க. மக்களே, கடைசியில் வெறும் நாலு குஞ்சு தான் பொரிச்சிருக்கு. மூணு முட்டை கூ முட்டை, ஒரு முட்டையில் குஞ்சு வந்து உள்ளே செத்து போய் இருந்திருக்கு. கூட உடைக்க உடச்சி முழுசாக உடைக்க முடியாமல் நிறைய குஞ்சு செத்துருக்கு. இது வந்து கூட்டுக்குள்ளேயே செத்து இருந்திருக்கு பாருங்க. அந்த கோழி குஞ்சை காட்ட முடியாது, ஏன்னா அது ஸ்ட்ரைக் விழுந்துடும் இறந்து போனதை காட்டினா. இப்போதைக்கு இந்த நாளை எப்படியாவது காப்பாற்றணும், அதான் என்னோட வேலை. இந்த ஒரு குஞ்சு மட்டும் லைட்டாக நொண்டிக்கிட்டே இருக்குது. நம்ம அடுத்த மாதம் திரும்ப அடை வைக்கலான்னு இருக்கோம், அதையும் அப்டேட் பண்ணுறேன். பகலில் மட்டும் இந்த கூட்டில் விடுவோம், அப்புறம் வீட்டுக்குள்ளே அடைச்சிருவோம். ஏன்னா பனியாக இருக்கனால. இந்த கூட்டத்தை சுத்தம் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.